அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீணாவுக்கு இப்போ புதுசாக ஒரு செக்கை வச்சுருக்கிறாங்க. இவங்க செஸ் ஆடுனதில் யார் தோத்தாங்களோ அவங்க வந்து ஜெயிச்சவங்களோட ஆசையெல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பெட் கட்டியிருந்தாங்க. நம்மளோட துர்கா வந்து வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு சொல்லிட்டும் வீணா பெட் கட்டியிருந்தாங்க. நம்மளோட துர்கா வந்து வீணா நான் என்ன சொன்னாலும் கேட்கணும்னு சொல்லிட்டு பெட் கட்டியிருந்தாங்க. அந்தபடி நம்மளோட துர்கா ஜெயிச்சிட்டாங்க செஸ் விளையாட்டில். இந்த பக்கம் ஜெயிச்சாலையும் அந்த பக்கம் நம்மளோட காலன் மந்திரவாதி கத்தியால் வெட்டி கொல்ற மாதிரி நம்மளோட துர்கா ஒரு காட்சியை வந்து, அதாவது அவனுக்கு கனவை வந்து உருவாக்கி விட்டுருந்தாங்க. அப்படி உண்மையாக என்றைக்கு நடக்க போகுதுன்னு தெரியலைங்க. நம்மளோட காலன் மந்திரவாதி துர்கா கையில் சாவறானா இல்லை கௌரியோட கையில் சாவறானான்னு தெரியலைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட வீணா தோத்துட்டதுனால இப்போ வந்து பைரவர் விரதம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா வந்து நாய்க்குட்டி மாதிரி, குட்டி போட்ட நாய் மாதிரி காலை சுற்றி வர அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஜமீன் குடும்பம் மொத்த ஃபேமிலி முன்னாடி இது என்ன வீணா புது கோலம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் வந்து ஒரு விதத்தில் எரிச்சலை விட்டுச்சு. நம்மளோட துர்கா வந்து சந்தோஷப்பட்டாங்க. இதில் நம்மளோட அசோக் வேறு சாயந்தரமாக வரும்போது பொரியும் பிஸ்கட்டும் வாங்கிட்டு வரான். வீணா நீ பயப்படாமல் விரதத்தை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சொல்லிட்டு போகிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன். Thank you.